வணக்கம். வ உ சி துறைமுக ஆணையத்தின் முக்கிய செய்திகள். வ உ சி துறைமுக ஆணையத்தில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு வ உ சி துறைமுக ஆணையத்தின் chairperson mister Susanta Kumar Purohit I R S E E அவர்கள் தலைமையிலும் deputy chairperson mister Rajesh Soundararajan I A S அவர்கள் முன்னிலையிலும் International yoga தினம் நடைபெற்றதின் ஒரு சிறப்பு பார்வையை பார்க்க போகிறோம். வெளிநாட்டவர்களுக்கு கப்பலில் இன்றைக்கி வந்து யோகா கற்றுக் கொடுக்க போகிறாங்க. யார் கற்றுக் கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யோகா மாஸ்டர் ஜிஎம் பாஷா அவர்கள் சொல்லி கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி வந்து தமிழில் உறுதிமொழியெலாம் எடுக்க போகிறாங்க. ஃபாரினர்ஸ் என்ன அழகாக தமிழில் பேசுகிறாங்கங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். என்ன அழகாக கப்பலில் வேலை பார்க்குறவங்க பாருங்கள். அவங்களுக்கு உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா குடும்பங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லி இங்கே ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் கப்பலில் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காண்டி நிறைய யோகாக்கள், உடற்பயிற்சிகள் எல்லாமே கொடுக்கப்படுது. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து இதை கூட நீங்கள் வந்து வீட்டில் வச்சே ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம என்ன தான் செல்வம் வச்சுருந்தாலும் சரிதான், எது வச்சுருந்தாலும் சரிதான், உடல் ஆரோக்கியங்கிறது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் இருக்காங்க. பாருங்கள், இப்போ உங்க பண்ணக்கூடிய பயிற்சி பாருங்கள், கைகளுக்கெல்லாம் முறுக்கேறாமல் எந்த லெவலுக்கு எந்த ப்ராப்ளம் வராத லெவலுக்கு அழகாக பண்ணுறாங்க. ஹெட் ரொட்டேஷன், இந்த மாதிரி தலையை ரொட்டேட் பண்ணும்போது கழுத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாமே, பெயின் எல்லாமே கிளியர் ஆகும். இந்த உக்கடாசனம் என்ன அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த உக்கடாசனத்தில் உட்காரும்போது மூட்டு வலி, இடுப்பு வலி எதுவுமே இல்லாமல் போயிடும். நல்ல மூச்சு சுவாச பயிற்சி, மூச்சு இழுத்து விடுறாங்க பாருங்கள். கையை அர்த்த சக்கராசனம் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து ஆன்டி கிளாக் வைஸாக அர்த்த பாதகஸ்தாசனத்தை என்ன அழகாக ஃபாரினர்ஸ் எல்லாருமே எல்லாம் கப்பலில் வச்சு நடு கடலில் வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படுதுங்க. ஏன்னா வந்து அவங்க எல்லாமே ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து நல்லபடியாக நடைபெறும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் முடிவெடுத்து இன்றைக்கி வந்து பயிற்சி கொடுக்கறதுக்காண்டி சொல்லியிருக்காங்க. அவங்க எப்போ கூப்பிட்டாலும் கொண்டு போய் பயிற்சி கொடுக்கறதுக்கு பாருங்க. அர்த்த சக்கர திரிகோணாசனம் என்ன அழகாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி அர்த்த திரிகோணாசனம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இப்போ இடுப்பில் இருக்க சதையெல்லாம் குறைக்கப்படுது. பக்கவாட்டில் உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்க பாருங்க. வீரபத்திர ஆசனம் சொல்லி இந்த மாதிரி வீரபத்திர ஆசனம்லாம் பண்ணும்போது முதுகு பெயின் இருக்கிறவங்களாம் குறைஞ்சி போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாருங்கள், காலை விரித்து வச்சுட்டு இடுப்பில் இருக்கிற பிடிப்பு இடுப்பு எல்லாமே போகிற அளவுக்கு பண்ணுறாங்க. மூச்சு பயிற்சி.
என்ன அழகா பஸ்திரியாங்கிற மூச்சு பயிற்சி, பிராணாயம் நிறைய பண்ண, சிரிப்பு யோகா. ஏன்னா அவங்க சிரிப்பை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி சிரிக்க வச்சு அவங்கள அழகா சந்தோஷப்படுத்துறவங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி இந்த யோகா. இன்னும் அடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கப்பலில் உள்ளவங்களுக்கு எல்லா ஃபாரினர்ஸ்க்கும் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இந்த அடுத்த கப்பலுக்கு போய் ட்ரெயின் பண்ணுறோம். வரிசையாக என்ன அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு பாருங்கள், பக்கவாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபாரினர்ஸும் பட்டையை கிளப்ப ரொம்ப ஹாப்பியாக பண்ணுறாங்க. இந்த எல்லாமே திரிகோண ஆசனங்கள் எல்லாமே என்ன அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். கைகளில் எந்த லெவல்லையும் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸு, ஷோல்டரில் பெயின் இருக்கிறவங்களுக்கு என்ன அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். அதே மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்க எந்த லெவலுக்கு அழகாக எப்படி பாருங்கள். ஒவ்வொரு ஆசனங்கள்லையும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ஒரு தமிழர் நல்ல ஒரு கலையான யோக கலையை வந்து என்ன அழகாக பண்ணுறாங்க பாருங்க. இது என்னடா மாவாட்டுற மாதிரி பார்க்குறீங்களா? எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய நார்மல் வேலையில தாங்க அந்த யோகாவாக இருக்குது. பஸ்திரிகாங்கிற மூச்சு பேச்சு பண்ணாங்க, சிரிப்பு யோகா, அவங்கள சிரிக்க வச்சு ஒவ்வொரு கப்பலில் இருக்கிறவங்க ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக நம்ம வ உ சி துறைமுக அத்தாரிட்டிக்கு அவ்வளோ அளவுக்கு நன்றி சொல்கிறாங்க. உள்ள இருக்கிற எல்லா அதிகாரிகள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெப்டி கன்சர்வேட்டர் அவர்களுடைய துணைவியார் அவர்கள் சொல்ல சொல்ல நிறைய பேர் வந்து மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நிறையா எல்லா ஆசனங்களும் வார்ம்அப்பிங் எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா வார்ம் அப் பண்ணிட்டு தான் வந்து நம்ம யோகா உடற்பயிற்சி பண்ணாதான் எங்கேயுமே பிடிக்காது. உட்கடாசனம் அதே பாருங்கள், வ வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு என்ன அழகாக குனிஞ்சு இது பண்ணுறாங்க. அப்படி குப்புறப்படுத்திட்டு ஒவ்வொரு ஆசனங்களையும் பாருங்கள். புஜங்காசனம் அப்படி எந்திரிக்கும் பொழுது பாம்பு படம் எடுத்து எந்திரிக்கும் போது அதே மாதிரி பாருங்கள். அர்த்த பவனமுத்தாசனம் முட்டை அப்படி மடக்கி அப்படி நாடியை கொண்டு தொடும்போது வயிற்றுல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லி அழகாக பண்ணீங்கன்னு சொல்லி கடலில் வேலை பார்க்குறவங்க விஷயம் ஆல் the பெஸ்ட்னு சொல்லி அவங்களுக்கு கை கொடுக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க. இந்த நாளை மறக்கவே முடியாதுன்னு சொல்லி எப்போ கூப்பிட்டாலும் சரிதான், நம்மளோட தெரிஞ்ச கலையை நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு எல்லாமே டீமாக நின்று வ உ சி துறைமுகத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. மிக்க நன்றி.